ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Punitha Kalai பேசுகிறேன். நான் வந்து இன்றைக்கி எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, பார்ட்டு 1 நான் பள்ளி பருவ காலங்கள்லேருந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஒரு இதாக ஒரு ஒரு பார்ட்டாக சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நான் பள்ளி ஸ்கூலுக்கு நான் போகும்போது நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த காலத்தில் வாழ்க்கையே வேறு இல்லையா? கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கும்போது எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எப்படி போனாங்கன்னு சொல்கிறேன். நான் ஸ்கூலுக்கு போகிறேங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் அப்போல்லாம் எங்களது பூந்தோட்டம் இருக்கும். அந்த பூந்தோட்டத்தில் 8 மணி வரைக்கும் பூ அறுப்போங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக எங்கள் ஊர் 2 கிலோமீட்டரோ 3 கிலோமீட்டரோ தாண்டி தான் ஸ்கூலுக்கு போகணும். அதே நடந்தே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலுக்கு போவோங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்க. எல்லா எங்கள் ஊரில் இருக்கிற பசங்கள்லாம் எல்லாருமே வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எல்லாரும் ஒன்றா தான் சேர்ந்து போவோங்க. ஒருத்தர் முன்னாடியும் போக மாட்டாங்க, பின்னாடி மாட்டாங்க, ஒரே கேங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் போவோங்க. அதெல்லாம் இந்த காலத்தில் நினச்சாவே ரொம்ப சந்தோஷமாக, அதெல்லாம் அது மறுபடியும் அந்த காலம் திரும்ப வருமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் மனசு ரொம்ப கிடந்து தவிச்சு ஏங்குது. அப்போல்லாம் ஜாலியாக போவோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா எல்லாருதுமே பூந்தோட்டம் இருக்கும். எல்லார் கொல்லிலையும். இப்போது இங்கே கொஞ்சம் தூரத்தில் எங்கள் கொல்லி எங்கள் நிலங்க இருக்குன்னு பூந்தோட்டம் இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 கொல்லி 6 கொல்லி தாண்டி அவங்க பூந்தோட்டம் இருக்கும். எல்லாரும் ஒரே முட்டா தான் ரெடி ஆகுங்க, ஒரே முட்டா தான் போவோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரை கடந்து ஸ்கூலுக்கு போகணுன்னா ஒரு நடுவில் ஒரு ஆறு போகும், ஒரு காணை போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் மழைக்காலம் வந்துட்டால் நிறைய தண்ணி போகும், வெள்ளம் நிறைய, எப்படி சொல்கிறதுனா நம்மளவே முழுத்திக்கிற அளவுக்கு போகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாங்க வந்து பேரண்ட்ஸுங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மழை காலத்தில் கொடை பிடிச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்குவாங்க அங்கே அந்த ஆற்றுல. ஏன்னா அடிச்சிட்டு போயிடும்ல, எங்களுக்கு நீச்சலும் தெரியாது, அடிச்சிட்டு போயிடும். அதனால பசங்களை அடிச்சிட்டு போயிடும்ட்டு என்ன பண்ணுவாங்க, நின்றுட்டு இருக்குவாங்க அந்த ஆற்றுல. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து அவர் தோள் மேலே, இந்த தோள் இருக்கு இல்லையா, இந்த தோள் பட்டை மேலே காலை 2 பக்கம் நாங்கள் போட்டுக்குவோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த போட்டுக்கிட்டு அந்த தோள் மேலே உக்காந்து எங்கள் அப்பா கூட்டின்னு போவாங்க. அவருக்கு மேலே நாங்கள் உக்காந்துட்டு அந்த கொடையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வருவோங்க. வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி அப்புறம் தண்ணி நிற்க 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 நார்மல் ஆக ஆக நாங்களே ஸ்கூலுக்கு போயிடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கள் ஊர் பக்கத்தில் மலைக்காடு, காடு, மூங்கில் காடு தான். அந்த மூங்கில் காட்டில் ஸ்கூல் லீவ் விட்டா சரி ஃப்ரெண்ட்ஸ், சனி ஞாயிறு லீவ் விட்டா என்ன பண்ணுவாங்க, அப்போல்லாம் சின்ன வயசுலேயே விளையாடுற பருவத்தில் என்ன பண்ணுவாங்க, காட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க. ஏன்னா தண்ணி ஓடிட்டே இருக்குமா. அதுவும் இல்லாமல் புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், இந்த மாதமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலத்தில் பார்த்திங்கன்னா நிறையா காளான் தான் ஃப்ரெண்ட்ஸ். மூங்கில் காட்டில் நிறைய காளான் முளைக்கும். மூங்கில் காடு வந்து அந்த சரகுங்க, மூங்கில் சரகுங்கெல்லாம் உடந்து போய் கீழே உதிருது இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுவோம், செல்லு கரையானுங்க வந்து அதெல்லாம் அரித்து மூங்கில் மரத்தை மூங்கிலை சுற்றி அப்படியே ஒரு புத்து மாதிரி கட்ட ஆரம்பிச்சிடும். அதில் மழை பேஞ்சால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே காளான் வந்து இயற்கையாகவே காளான் அப்படியே குண்டு குண்டாக நிறைய முளையும். அதெல்லாம் அப்பா பறிச்சுட்டு வந்து வீட்டில் நிறைய, எப்படி சொல்கிறது, அன்னக்கூடை நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அன்னக்கூடை அன்னக்கூடையாக பறிச்சுட்டு வருவாங்க. அதெல்லாம் எடுத்துன்னு வந்து வீட்டில் சமைச்சி நமக்கு எப்படி வேணுமோ அப்படியெல்லாம் சமைச்சி சாப்பிட்ருக்குங்க. அது இல்லாத நாங்கள் காட்டுக்கு போயிட்டோம்னா ஜாலியாக விளையாடிட்டு அந்த ஆற்று தண்ணியில் குளிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் ஊர் ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தண்ணி இல்லைன்னா விறகெல்லாம் பெருக்கி காட்டில் கட்டிட்டதும் குளிக்குவாங்க. எப்படி குளிக்குவாங்கன்னா, ஷாம்புக்கு பதிலாக ஆற்றுல போகுது இல்லையா மண், அந்த மண்ணை எடுத்து தலையில் போட்டு பெசுருவாங்க. என்னய்யா மண்ணெல்லாம் எடுத்து போட்டு தலையில் பெசுற, சோப்பை போடியா ஷாம்பை போடியா அப்படின்னா, காட்டுக்கு வந்தால் சோப்பு ஷாம்பெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மண்ணை எடுத்து அப்படியே தலையெல்லாம் பெசிஞ்சிக்குவாங்க. அப்புறம் நிறையா ஏதோ ஏதோ தலையெல்லாம் அறுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தலையெல்லாம் அறுத்து என்ன பண்ணுவாங்க, தலைக்கு நல்லா கசக்குவாங்க. கசக்கிட்டு உடம்புக்கு வந்து இந்த மண் இருக்கு இல்லையா, மணல், அதை எடுத்து போட்டு கர்றன்னு தேய்க்குவாங்க. தேய்ச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வருவாங்க. குளிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க விறகெல்லாம் தூக்கிக்கிட்டு. அந்த மாதிரி அந்த காலத்தை நினச்சா மறுபடியும் திரும்ப வருமா அப்படின்னு கூட நினச்சி பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத காட்டுக்கு ஆடு ஓட்ட போனோங்கன்னா எல்லாம் எப்படி சொல்கிறது, எங்கள் ஊர் சைடு இருக்கிறவங்க எல்லாருமே வச்சுருப்பாங்க ஆடு மாடு, எல்லாருமே வச்சுன்னு இருப்பாங்க. எல்லாருமே ஓட்டிகிட்டு போவாங்க காட்டுக்கு. அந்த காட்டில் நைட்டு 7 மணி ஆனால் கூட ஃப்ரெண்ட்ஸ் காடு நிறைய, ஆமாம், எங்கே பாரு எங்கள் ஆடு வந்துச்சா, உங்கள் ஆடு வந்துச்சா, எங்கள் மாடு வந்துச்சா, உங்கள் மாடு வந்துச்சா, இப்படி தான் கத்திட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸு. அதில் ஒரு ஒரு ஆடு சனியாக இருக்கிற ஆடு எப்போ குட்டி போடும், மாடா ஆடு எப்போ குட்டி போடும்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். காட்டுக்கு ஓட்டிடுவாங்க. அது வந்து குட்டி போட்டுன்னு காட்டிலே இருந்துடும். அது விட்டாலையும் நாய், காட்டு நாய்ங்க சாப்பிட்ரும். அப்புறம் நிறையா விலங்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 7 மணி அங்காட்டியும் இருந்து அந்த ஆடு எங்கே இருக்கோ அதை பார்த்து பிடிச்சிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கே வருவாங்க. அது எத்தனை மணினாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் பிடிச்சிட்டு வருவாங்க. அதெல்லாம் இப்போது இந்த காலகட்டத்தில் நான் நினச்சி பார்த்தேன்னா அந்த காலம் திரும்பி வருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்காத நாளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் இல்லை, நீங்களும் அந்த மாதிரி தான் நினைப்பீங்க. நான் இதோட சொல்ல முடிச்சுக்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னோடய பள்ளி பருவ காலத்துலேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.